அழகான சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க. இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸில் வந்துட்டு டபுள் சைட் பார்டர் வந்துடும் உங்களுக்கு. சேரீலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எம்போஸ் புட்டாஸ் டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு வரும். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அழகான காப்பர் ஜெரி ஒர்க்கில் வந்துட்டு இந்த சேரீ ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட டிசைன் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இந்த சேரீ இப்போ வீடியோக்காக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒன் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன்ஸ் வந்துடும். இன்னொரு சைடு ஸ்மால் பார்டர் வந்துடும். சரி, ஓப்பன் பண்ணி பாட்டு பாருங்கள். இப்போ சேரீயோட முந்தி பல்லு டிசைன் உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்காக 650 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் இது ப்ளவுஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எம்போஸ் டிசைன்ஸ் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைனில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 100க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு டிசைன்ஸையுமே இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு லைவில் இப்போ காட்ட போகிறோம். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். அதே மாதிரி கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு. அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சேரீ ஒவ்வொரு சேரீயுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீயாக காட்டுறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது இன்னொரு டிசைன், இது இன்னொரு டிசைன். பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும், கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். இதே மாதிரி மட்டும் இது மேலே மேலே அடுத்தடுத்த டிசைன் காட்டுறோம் பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே வந்து வேறு வேறு இருக்குங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
கீழேயே நம்ம குரூப் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்குங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டாலுமே டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே உற்பத்தி விலைக்கு நாம் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு ஒரு சேரீனாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சேரீஸ் தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் சேரீ மாதிரியே இருக்கும். நம்ம கஸ்டமருக்காக ஆஃபர் ப்ரைஸில் மட்டும்தான் நம்ம இந்த ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இன்னும் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குது. இது அடுத்த லைவில் உங்களுக்கு வந்துட்டு நம்ம அந்த டிசைன்ஸ் எல்லாம் காட்டுறோம். அடுத்த லைவ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். 8 மணிக்கு நீங்கள் லைவுக்கு வாங்க. இன்னும் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. அதையும் வந்து உங்களுக்கு நாங்கள் லைவில் ஷோ பண்ணுறோம். Thank you.